இந்த கீரை நிறையா வீடுகளில் இருக்கும். ஆனால் இது என்ன செடினே தெரியாமல் வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. நாங்களும் அப்படி தாங்க வளர்த்துக்கிட்டு இருந்தோம். இதுதான் மாயன் கீரை. இந்த கீரையை முருங்கைக்கீரை மாதிரியே பொரியல் வச்சு சாப்பிட்லாங்க. தேவையான அளவு வெங்காயம், வரமிளகா, இந்த கீரைகள் எல்லாத்தையுமே நறுக்கி எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இதுக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்தினோம்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. கடுகு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். இந்த கீரையை நறுக்கும்போது பால் மாதிரி வரும். அந்த லேட்டக்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது தான். நீங்கள் அதனால் அந்த பாலோடையே சேர்த்துக்கலாம் அந்த கீரையை. இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிடும்போது நம்ம உடல் உறுப்புகளில் மாயம் செய்யக்கூடியது, மூட்டு வலியிலிருந்து உடம்புல ஏற்படக்கூடிய ஒவ்வொரு இதுக்குமே ரொம்ப நல்லது. ஸோ இந்த கீரையை தொடர்ந்து எடுத்துக்கலாம் நம்ம. இதில் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கிறோம். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வந்ததும் தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே முருங்கைக்கீரையோட டேஸ்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். நீங்கள் எப்படி இருக்குமோன்னு நினச்சி நிறையா பேர் சமைக்காமே இருக்காங்க. இந்த கீரையை ரெகுலராக உங்களோட ஃபுட்டில் வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க. பாய்.